விலை உயர்ந்த சில வாசனை திரவியங்களில் ஆம்பர் கிரிஸ் அல்லது மிதக்கும் தங்கம் என்று அழைக்கப்படும் பொருள் பயன்படுத்தப்படுகிறது. இது திமிங்கலத்தினுடைய மலத்தோடு வெளியாகும். ஆம்பர் கிரீஸ் என்ற இதனை ஒரு வேதியியல் அடிப்படை பொருளாக பயன்படுத்துகிறார்கள். வாசனை திரவியங்கள், அதாவது பெர்ஃப்யூம்ஸ், நீண்ட நாட்கள் கெட்டுப்போகாமல் பாதுகாக்க இது உபயோகப்படுத்தப்படுகிறது. இது அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாது. இது கிடைப்பதற்கு மிகவும் அரிது. அதனால் அதன் விலையும் மிகவும் அதிகம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தாய்லாந்தை சார்ந்த மீனவர் ஒருவர் நூறு கிலோ எடையுள்ள ஆம்பர் என்னும் இந்த பொருளை கடற்கரையில் கண்டெடுத்தான். அதனுடைய விலை சுமார் முப்பது கோடி ரூபாய். இத்தகைய விலை மதிப்பு மிக்க வாசனை திரவியங்கள் எதிர்பாராத அசுத்தமான பொருட்களிலிருந்து பெறப்படுகிறது என்பதுதான் ஆச்சரியமான உண்மை. மோசமான அடிப்படை பொருளிலிருந்து நல்ல ஆதாயத்தை நாம் பெற முடியுமானால் அசுத்தமான பாவியாகிய நாமும் விலை மதிப்பு மிக்கவர்களாக மாறலாம். எப்படி ஆகலாம்? முதலில் நம்முடைய பாவங்களை ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற வேண்டும். அதற்கு பிறகு தன்னலமான வாழ்க்கை வாழாமல் மற்றவர்களுக்கு பிரயோஜனமான வாழ்க்கை வாழ முயற்சிக்க வேண்டும். இந்த வேத வசனங்களை மனப்பாடம் பண்ணி அதன்படி வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. இப்படி நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம் போகுமிடமெல்லாம் சுகந்த வாசனையாக நறுமணம் பரப்புவோம். தேவ அன்பு நம்மில் பிரதிபலிக்கும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த எளிமையான நற்செய்தியை நாம் யாவருக்கும் சொல்வோமா?